அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக என்னுடைய சில கருத்துக்களை இங்கே முன்வைக்க விரும்புகின்றேன். தற்போது உள்ள அரசியல் சூழ்நிலையில இந்தி வேண்டாமா வேண்டுமா என்கிற சர்ச்சை வெகுவாக எழுந்துள்ளது. இன்றைய காலகட்டத்திற்கு இந்தி அவசியம் என்று எனது அண்ணா மறுமலர்ச்சி பேரவை கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய கடமை ஏற்பட்டுள்ளது என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த கடமைப்பட்டுள்ளேன். இன்று தமிழகத்தை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்திக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்திற்கு அவர் இந்தியை எதிர்த்தது சரியான முடிவு. காலங்கள் கடந்துவிட்டன. நாடு எப்படி மாறுகிறது, விஞ்ஞானம் எப்படி முன்னேறுகிறதோ அதை தொடர்ந்து தான் நாம் பயணிக்க வேண்டும். அன்றைய மாநிலமான கேரளாவில் இந்தி இருக்குது, ஆந்திராவில் இந்தி இருக்குது, கர்நாடகாவில் இந்தி இருக்குது. தமிழகத்தில் மட்டும் ஹிந்தி இல்லை. ஏன்னா அங்கெல்லாம் தமிழகத்துல ஹிந்தி ஏன் இல்லைன்னு சொன்னா, அங்கெல்லாம் அரசு செலவுல அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி படிச்சு மாணவர்கள் முன்னுக்கு வருகின்றனர். அதை போன்று தமிழகத்திலும் இந்தி அவசியம் தேவை.
சரிங்கய்யா, இப்போ ஒரே ஒரு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். சரி, அண்ணா அண்ணா வழியில் நீங்கள் போகிறீங்க. அண்ணா வந்து இருமொழி வழி தானே கொண்டு வந்தார்?
அண்ணா வந்து இருமொழி கொள்கை கொண்டு வந்தது வந்து அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு கரெக்ட்.
இருமொழி.
அன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சி அவ்வளவா கிடையாது. அன்னைக்கு லேண்ட்லைன் போன் தான். இன்னைக்கு நம்ம செல்போன்ல பேசுறோம். விஞ்ஞானத்துக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு மாறுபடுன்னு அண்ணா பல முறை கருத்து சொல்லியிருக்காரு. அதுக்காக அண்ணா கொள்கையை நாங்க விட்டு போறது லட்சிய அவசியம் இல்லைன்னு நீங்க தப்பா நினைச்சிக்க கூடாது.
சரிங்க. இது உங்களுடைய இது அண்ணாவுக்கு வந்து பாரத ரத்னா விருது கே கேட்டிருக்கீங்க, அது ஏதாவது?
அண்ணாவுக்கு பாரத ரத்னா விருது கேட்டு பல முறை மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அது சம்பந்தமா எந்த நடவடிக்கையும் இல்லை.
ம் சரிங்க. இப்போ.
இன்றைக்கு இந்தியை ஆதரித்து பேசுபவர்கள் அனைவருமே அவர்களுடைய பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் தான் படிக்க வைக்கின்றனர். தனியார் பள்ளிகளிலே கட்டாயம் இந்தி இருக்கின்றது. இவர்கள் வீட்டு பிள்ளைகள் மட்டும் படிக்க வேண்டும், ஏழை வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடாது என்று சொல்கின்றனர் என்கிற ஐயம் ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசு இதில் உடனடியாக தலையிட்டு மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும். நவோதயா பள்ளிகளை மாவட்டத்திற்கு ஒரு பள்ளி என்கிற வீதம் உடனடியாக திறக்க மைய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எமது அண்ணா மறுமலர்ச்சி பேரவை பாரத பிரதமரை கேட்டுக்கொள்கின்றது. இதற்கான முன்னெடுப்புகளை இன்னும் இரண்டொரு தினங்களில் அண்ணா மறுமலர்ச்சி பேரவை அறிவிக்கும் என்பதை தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரிங்க, இது ஒரே ஒரு சின்ன ஒரு கொஸ்டின்னு. சரி, நீங்கள் சொல்கிறீங்களா இப்போ பாரத பிரதமர் வந்து எல்லாமே லெட்டர்லாம் அனுப்பிச்சி விட்டீங்களா?
ஆ அமைச்சிருக்கோங்க. அது சம்பந்தமா பத்திரிகைகள்லாம் செய்தி வெளிவந்திருக்கு, சமூக ஊடகங்களையும் பேசிட்டு வரோம்.
ம் ம்
இந்த விஷயங்கள்ல தமிழகத்து சார்பா இத்தனை எம்பிக்கள் இருந்தும் பாராமுகமா செயல்பட்டு வராங்க. இது சம்பந்தமா அண்ணா பாரத ரத்னா விருது வழங்கணும்னு ஆளும் திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதது எங்களுக்கு வருத்தம் அளிக்கின்றது. அண்ணா தொடங்கிய இயக்கமும் சரி, அண்ணா அண்ணாவின் உருவம் பொறுத்த கொடி வைத்த இயக்கமும் சரி, இதிலே முயற்சி எடுக்காதது வருத்தம் அளிக்கிறது.
சரி சரிங்க. இப்போ எப்படி உங்களுக்கு எலெக்ஷன் வந்து எப்படி நீங்கள் இது பண்ண போகிறீங்க?
அதாவது ஒரு தேர்தல் அறிவிக்கும் போதுதான் அந்த எப்போ நம்ம கூட்டணி வைக்கிறோம், யார் கூட கூட்டணி வைக்கிறோன்றத முடிவை சொல்ல முடியும், உடனடியாக சொல்ல முடியாது.
சரிங்க. இல்லை, யார் கூட கூட்டணி கூட்டணி வைப்பீங்கன்னு கேட்குறேன்.
அதான் நான் தெளிவா சொல்றேன், தேர்தல் அறிவிக்கின்ற நேரத்துக்கு தான் நம்ம கூட்டணி முடிவு பத்தி சொல்ல முடியும்.
சரிங்க. இப்போ செங்கோட்டையன் வந்து பு புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று கிளப்பிட்டுருக்காரு. இது ஏடிஎம்கே இதில் அந்த இதை அதை பற்றி நீங்கள்
அது அது அவர்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அதுக்கு தலையிடுறது வந்து நாகரிகம் இல்லை.
நல்லது. சரிங்க. வேறு இது உங்கள் கட்சி இப்போ வந்து எப்படி செயல்பட்டுருக்கு, என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? பொது பொதுநல சேவை.
கட்சி வந்து எந்த மாவட்டத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், குறி குறிப்பா அரியலூர், பெரம்பலூர்ல எந்த மாவட்டத்தில் பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனடியாக அரசின் கவனத்துக்கு கொண்டு போறோம். சாலை பணிகளாக இருந்தாலும் சரி, பட்டாசாலை வெடி விபத்தாக இருந்தாலும் சரி, முதியோர் உதவித்தொகை, யார் எங்க எந்த உதவி கேட்டாலும் முறையா அரசு அணுகி மனு கொடுத்து அதற்கான தீர்வை எமது அண்ணா மறுமலர்ச்சி முறை பல்லாண்டு காலமாக செய்து வருகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரிங்க. உங்களுக்கு வந்து ஊட ஊடகத்துலேருந்து வந்து ஏதோ ஒரு குறை ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்க. ஊடகத்துலேருந்து வந்து உங்களுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்க இடையில ஒரு டைம் பேசும்போது.
ஒரு கட்சி வளர்ச்சி என்பதும் வளர்ச்சியை வளர்ச்சியடைய செய்வதும் அழித்திடுவதும் ஊடகத்தின் பெரும் பங்கு. இதுல வந்து விஜயகாந்த் அவர்களும் சிக்கி சீரழிந்திருக்கின்றார். விஜயகாந்த் புகழை சிக்கி சீரழிந்த வரலாறு உண்டு. எதை பற்றியும் நாங்கள் கவலை கொள்ளாமல் கர்மமே கண்ணாயிரம் என்று எங்களுடைய கடமைகளை சரிவர செய்து வருகிறோம்.
சரிங்க. இப்போ இப்போ பட்ஜெட்டில் வந்து இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்களா, இது தமிழகத்துக்கு வந்து நிதியை பற்றி ஏதாவது பேசுகிறீங்களா?
தமிழகத்துக்கு ஆண்டாண்டு காலமாக நடக்க வஞ்சிக்கப்படுற அநீதி அண்ணா பலமுறை சொல்லியிருக்க, வடக்கு வாழி தெற்கு தேய்கிறது. இவர்களுடைய கொள்கைகளை இங்கே புகுத்துவார்கள். அதை சரிவர செய்யாத பட்சத்தில் நிதிகளை நிறுத்துவார்கள். இது நாடறிந்த உண்மை.
சரிங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இடையில வந்து இப்போ டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்ட்டாங்க. அது அதை பற்றி ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறீங்களா?
ஆம் ஆத்மி பண்ண தவறுக்காக அனைத்து கட்சிகளும் தோற்று விட்டது. அதனால பிஜேபி ஓரளவு நேர்மையாக செயல்படும் என்று நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க. இனி வருங்காலங்களுக்கு செயல்படுவது என்பது பார்த்தால் தான் தெரியும்.
சரிங்க. இப்போ இப்போ ச இந்த டிஎம்கே ஆட்சி வந்து ஏதாவது குறை சொல்கிறீங்களா, இல்லை அப்படியே இது இது பண்ணுறீங்களா? இது வீட்டு வரி ஏற்றிருக்காங்க, கரண்ட்டு பில்லு ஏற்றிருக்காங்க, தொழிலாளர்கள் வந்து ரொம்ப நசுக்கப்பட்டிருக்காங்க. அதை பற்றி குறை நான் குறைன்னு சொன்ன சொல்ல ஏதாவது உங்கள் கருத்து?
விலைவாசி உயர்வு என்பது சாமானிய மக்களை மிகவும் பாதிப்படைய செய்கின்றது. அது அது குறிப்பா சொல்லணும்னா விலைவாசி வந்து கொஞ்சம் உயர்ந்து அதிகம் வானளவு உயர்ந்திருக்குது.
கட்டுக்கோ இல்லை.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதை எமது அண்ணா மறுமலர்ச்சி பேரவை தெரிவித்துக் கொள்கிறது.
சரி, நன்றி.